இது மகாலய பட்சம். இன்னும் மகாலய பட்சத்தில் 7 நாட்கள் உள்ளன. இந்த 7 நாட்களில் ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை 3 முறை கூறுங்கள். உங்கள் தலையெழுத்தே மாறும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறிய மந்திரத்தை தான் இந்த பதிவில் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மதேவனே படைக்கும் கடவுளாக திகழ்கிறார். ஒவ்வொரு மனிதனின் தலை எழுத்தையும் இவர் தன் பிரம்மதண்டம் கொண்டு எழுதுகிறார் என்று நம்பப்படுகிறது. இவர் எழுதிய தலையெழுத்தை மாற்றும் வல்லமை இவருக்கு உண்டு. ஆகையால் பிரம்மதேவனை வணங்கும் சமயத்தில் நாம் அவருக்குரிய மந்திரத்தை சொல்வதன் பயனாக அவர் நமக்கு பல நன்மைகள் புரிவார். அப்படிப்பட்ட அவருடைய மந்திரத்தை நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹிரண்யகர்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹிரண்யகர்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். வேதங்களை உருவாக்கிய பரம்பொருளே, ஹிரண்யன் எனும் பெயரை கொண்ட பிரம்மதேவரே, உங்களை நினைப்போருக்கு நன்மைகளை அள்ளித்தந்து காத்து அருள்பவரே, உங்களை நான் வணங்குகின்றேன். பிரம்மதேவனை வணங்கும் சமயத்தில் இந்த மந்திரத்தை குறைந்தது 3 முறையாவது ஜபிப்பதன் மூலம் அவர் நம் வாழ்வில் உள்ள சிக்கல்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை கொடுப்பார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளில் முதலில் வரும் பிரம்மா அனைத்தின் தோற்றமாகவும் படைப்பாற்றலின் அடையாளமாகவும் இருக்கிறார். பிரம்மதேவர் கல்வி மற்றும் கலைகளின் தெய்வமாக கலைவாணி எனப்படும் சரஸ்வதி தேவியின் மணாளன் ஆவார். பொதுவாக பூமியில் சிவன் மற்றும் பெருமாளுக்கு அதிக கோவில்கள் இருக்கின்றன. ஆனால் படைப்பு கடவுளான பிரம்மதேவனுக்கு சிவபெருமானின் சாபம் காரணமாக கோவில்களே இல்லாமல் போய்விட்டது. எனினும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் பிரம்மதேவருக்கு பாரதத்தில் கோவில்கள் இருக்கின்றன. புதுமைகளை படைக்கும் படைப்பாற்றலை மனிதர்களுக்கு வழங்கும் பிரம்மதேவரை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு சிந்தனை திறன் மேம்படும். வாழ்வில் ஏற்படுகின்ற கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறும் ஆற்றலும் பிரம்மதேவனை இந்த மந்திரத்தை கொண்டு வழிபடுபவர்களுக்கு கிடைக்கப்பெறும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த மகாலய பட்சத்தில் மீதம் இருக்கும் 7 நாட்கள் ஏதாவது ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்தமான காலை 4 மணிக்கு எழுந்து முடிந்தால் குளிக்கலாம், முடியாதவர்கள் முகம் கை கால்களை அலம்பிக் கொண்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை மனதார உச்சரியுங்கள். உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தியையும் அந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் முன்னோர்கள் மற்றும் தெய்வங்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்கும். கல்வி கலைகளில் சிறப்பான நிபுணத்துவம் பெற்று புதுமைகளை படைத்து மிகுந்த செல்வமும் புகழும் ஈட்டுவார்கள் என்பதாக ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரம் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. மீதமுள்ள 7 நாட்களில் ஒரு நாளாவது இந்த மந்திரத்தை ஜபிங்கள். கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.